Chennai Marina beach பலருக்கும் வாழ்வாதாரமா இருக்கு. குறிப்பா மெரினா பீச்சுக்கு போகும்போது சுண்டல் விற்கும் சிறுவர்களை நம்மால பார்க்க முடியும். பீச்சுக்கு நம்ம போனாலே சுண்டல் வேணுமான்னு நம்ம கிட்ட வந்து கேட்பாங்க. நாம சுண்டல் வேண்டான்னு சொல்லிடுவோம். ஆனா அவங்களுடைய சூழ்நிலையை கேட்கும்போது நமக்கே கண் கலங்க தான் செய்யுது. அப்படிதான் மெரினா பீச்சில் சுண்டல் விற்கும் ஒரு சிறுவன் தன்னுடைய குடும்ப சூழ்நிலை பத்தி சொல்லியிருக்கான். என்னுடைய சொந்த ஊரு சிவகங்கை மாவட்டம் குன்றக்குடி. ஆனா நாங்க இப்போ சென்னைக்கு வந்துட்டோம். என்னுடைய குடும்பம் ரொம்பவே வறுமையில இருக்கு. அம்மாவோட நகைகள் எல்லாமே அடகு கடையில இருக்கு. அந்த நகைகளை மீட்டெடுக்க தான் நான் பீச்ல சுண்டல் விற்கிறேன். நான் இப்போ 8வது படிச்சுட்டு இருக்கேன். தினமும் ஸ்கூல் முடிஞ்சு சாயங்காலம் சுண்டல் விற்க பீச்சுக்கு வந்துருவேன். இப்போ ஸ்கூல் லீவு அப்படிங்கிறதுனால ஃபுல் டேவும் சுண்டல் தான் விற்கிறேன். என்னுடைய தாத்தா அப்பா எல்லாருமே சுண்டல் தான் விற்கிறாங்க. எனக்கு கிரிக்கெட் பிளேயரா ஆகணும்னு ரொம்பவே ஆசை. என்ன மாதிரியே நிறைய பசங்க அவங்க குடும்ப சூழ்நிலை காரணமாக தான் சுண்டல் விற்க வராங்க. அவங்களுக்கும் என்ன மாதிரியே நிறைய ஆசைகள் இருக்குன்னு அந்த சிறுவன் சொல்லியிருக்கான். தன் அம்மாவின் நகையை மீட்பதற்காக இதை செய்கிறேன் என்று சொன்னது இந்த சிறு வயதிலேயே தாயின் மீது வைத்திருந்த அன்பை வெளிக்காட்டுகின்றது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.